வீட்டில் செல்வி, அமிர்தா எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அத்தைக்கு எதுவுமே ஆகக்கூடாது, அரசுலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ செல்வி சொல்கிறாங்க, அந்த அம்மா ரொம்ப பாவம், பிள்ளைக்காக போச்சு, கடைசியில் இவ்வளோ பெரிய பழியை போட்டு அதுவும் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செல்வி பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி போயிருக்காங்க லாயரை பார்க்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ரெண்டு பேருமே வராங்க. செழியன், எழில் ரெண்டு பேருமே அவங்க கிட்ட கேட்குறாங்க, என்ன ஆச்சு போனீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நாங்கள் போனோம், அங்கே எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி தான் ஆவாங்க, எதுவுமே நம்மளால் பண்ண முடியாது, அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் பேச முடியும் அப்படின்னு லாயர் சொல்லிட்டாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க வீட்டில் எல்லாருமே. ஐயோ கடவுளே, என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. ராதிகா வீட்டில் இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, அவங்க அம்மாவை அரெஸ்ட் பண்ணட்டும் சரியா, நீ அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ அம்மா அவர் வந்திருக்காருமா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ சும்மா பயந்துக்கிட்டுலாம் இருக்காத, உன்னோட குழந்தை போச்சுன்னு உனக்கு வருத்தம் இருக்குல்ல, அமைதியாக இரு, அவர் என்ன பண்ணுறாரு பார்க்கலாம், நான் இருக்கேன் உன் கூட அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க. அப்படியே உள்ளே வராரு. வந்துட்டு போய் தண்ணி குடிக்கிறாரு. குடிச்சிட்டு அப்படியே அந்த சோஃபா மேலே படுத்துட்டாரு. என்ன இவர் அமைதியாக படுத்துட்ருக்காரு, அப்போ இவருக்கு விஷயம் எதுவுமே தெரியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராதிகா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஈஸ்வரி, பாக்கியா எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, அப்பா வீட்டுக்கு வந்துட்டோம், இப்போ தான் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. செழியன், எழில், அமிர்தா எல்லாருமே அப்படி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ளே வந்தோடனே பாட்டி கேட்குறாங்க, என்ன எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆமாம், என்ன ஒரு மாதிரி இருக்கா செழியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி சரி, நான் போயிட்டு வந்தேன், எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக ஈஸ்வரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், போயிட்டு வந்த களைப்பே தெரியல, அந்த அளவுக்கு ஈஸ்வரி சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு ராமமூர்த்தி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. என்ன எழில ஒரு மாதிரி இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன ஒரு 2 நாள் கழிச்சு ஊர்லேருந்து வந்துடுவார், அதுக்கப்புறம் கதை சொல்லு, நீ நல்லா வருவடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்பயும் எழிலும் எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்காரு. என்ன எல்லாருமே இப்படி அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் சோஃபாவில் உட்காடுறாங்க. அங்கே என்ன நடந்தது தெரியுமா, எவ்வளோ கதை இருக்குது தெரியுமா, அவ்வளோ கதை இருக்குது. என்னோடய ஃப்ரெண்டு சாவித்திரி இருக்கால, அவளை நான் பார்க்கணும்னு நினச்சேன், ஆனால் பாக்கியா போய் அவளை கூட்டிகிட்டு வந்தா, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு ஈஸ்வரி எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க. எல்லாருமே ஐயோ அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, போலீஸ் வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்காங்க. பாக்கியா வராங்க. வந்தவொடனே அப்படி சமையல் ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு அந்த துணியை வச்சு அப்படியே முந்தாணி வச்சு அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. அக்கா அழாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. இல்லை என்னால் இதை தாங்கவே முடியல, அத்தைக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே போலீஸ் ஃபோன் பண்ணுறாங்க. செழியன் அப்படியே வெளியே போய் பேசுகிறாரு. என்ன வந்துட்டாங்களா உங்கள் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. ஆ வந்துட்டாங்க, ஏன் வந்துட்டா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பயங்கர கோவமாக சொல்கிறாங்க. நான் வந்து அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வீட்டில் எல்லாருக்குமே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. போலீஸ் வராங்க. வந்தவொடனே நீங்கள் தானம்மா ஈஸ்வரி, உங்களை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை கேட்டோன்னே ஈஸ்வரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் உங்கள் மருமகளை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கீங்க, பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருக்கீங்க, அதெல்லாம் உங்களோட கரு கலைஞ்சிருக்கு, அதனால் அவங்க அம்மா இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. வாங்க அரெஸ்ட் பண்ணணும், இங்கே பண்ணாதீங்க, வேண்டாம், தயவு செய்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கத்துறாங்க. அதெல்லாம் முடியாது, வாமா எதுவாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பேசிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி அப்படியே ஜீப்பில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதை அப்படியே பார்க்குறாரு கோபி, என்ன இது இங்கே ஜீப் வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பிராமூர்த்தி பயங்கரமாக அடிக்கிற.